வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. Railway துறை வேலைவாய்ப்பு சம்மந்தமாக நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே வந்திருந்தது. அது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ அந்த ரயில்வே துறை எக்ஸாமுக்கு வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிகிரி முடித்தவங்களுக்கு N T P C நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் இந்த வேகன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் அஞ்சு விதமான ஜாப்பு. தமிழ்நாட்டுக்கு எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு வேகன்சிஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணால் அந்த ஆர்ஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே போகும். அதில் வந்து மேலே அப்ளை ஆன்லைன் சொல்லி இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜுக்குள்ளே மூவ் ஆகும். அதில் create an account, already have an அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஐஆர்சிடிசியில் ஆர்ஆர்பியில் நீங்கள் ஏற்கனவே அப் எக்ஸ் எக்ஸாம் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க க்ரியேட் ஆன் நியூ அக்கௌண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேஷ்னாலிட்டி கேட்டிருப்பாங்க. அதில் இந்தியாங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட நேம் வந்து அதில் டைப் பண்ணணும். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மார்க் ஷீட்டில் டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி நேம் இருக்குதோ அதே மாதிரி ஸ்பெல்லிங்கோட இன்சியல் இருந்துச்சுன்னா இன்சியல் போட்டு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. செகண்ட் பாக்ஸில் வந்து மறுபடியும் ரீடைப் நேம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே நேமை மறுபடியும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். எல்லாமே ரெண்டு ரெண்டு டைம் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேம் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் ஒரு நேம் வச்சுட்டு கெஜெட்டில் ஒரு நேம் மாற்றிருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு அந்த டீட்டெயிலை ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லைனா நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் மேலா ஃபீமேலாங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபாதர் நேம் ஃபாதர் நேம் ரெண்டு டைம் டைப் பண்ணிக்கோங்க. மதர் நேமையும் ரெண்டு டைம் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு கேட்டிருப்பாங்க. ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா உங்களோட ஆதார் கார்டு நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு இல்லைன்னா ரைட் சைடில் இருக்க அந்த ஆதார் கார்டு இல்லை அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் வச்சுருக்கிறவங்க வெரிஃபை யூஸிங் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து உங்களோட ஆதாரில் இருக்கிற ஸ்பெல்லிங்கு, டேட் ஆஃப் பர்த் எல்லாமே அஸ் பர் மார்க் ஷீட் படி இருந்துச்சுன்னா மேலே உள்ள டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது மிஸ்மேட்ச் இருந்துச்சுன்னா அந்த ஆதாரில் என்ன டீட்டெயில் இருக்கோ அந்த டீட்டெயிலை டைப் பண்ணிட்டு கீழே சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கான்டாக்ட் டீட்டெயில், அதில் ஃபஸ்ட்டு வந்து மெயில் ஐடி, உங்களோட மெயில் ஐடி டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. உங்களுக்கு மெயிலுக்கு வந்து ஒரு ஆறு டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் டைப் பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுங்க. அதுக்கும் ஆறு நம்பர் ஓடிபி ஆறு டிஜிட்டில் வந்து ரிசீவ் ஆகும். அதை டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே க்ரியேட் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். அதில் நம்பரு, லெட்டர்ஸு, அப்புறம் ஏதாவது சிம்பிள் போட்டு மூணு வர்ற மாதிரி நீங்கள் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு கீழே வர கேப்சா டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
லாஸ்ட்டில் வந்து ப்ரிவியூ அண்டு கிரியேட் அன் அக்கௌண்ட்டுன்னு சொல்லியிருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஒரு ப பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் டைப் பண்ணிக்கிற டீட்டெயில்ஸ், ஸ்பெல்லிங் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா எடிட் கொடுத்துட்டு அதை சரி பண்ணிக்கோங்க. இல்லை சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் எடிட் பண்ண முடியாது. ஸோ சரியாக இருக்கிறதுனால நான் ஓகே கொடுத்துட்டு கீழே சப்மிட் கொடுத்துக்கிறேன். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட மொபைலுக்கும் எஸ்எம்எஸ் வந்துடும், மெயிலுக்கும் யூசர் ஐடி பாஸ்வேர்டுன்னு சொல்லி மெசேஜ் வந்துடும். நீங்கள் கொடுத்துருக்குற மெயில் ஐடியும் நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டை வச்சு லாகின் பண்ணி அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத தகவலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யார் யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.